பொறுப்பாளர் வாங்க சேர்மன். இங்க ஆளை காணோம் சார், பாஸ்கர் சேர்மன்.
தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவரும் முதலமைச்சருமான நமது புரட்சி தமிழர் முன்னாள் அம்மா பேரவை செயலாளரும் மதுரை புறநகர்.
எடப்பாடியார் அவர்கள் ஆணைக்கிணங்க இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் ஏற்பாடு செய்து இங்கே சிறப்புரையாற்றி நல்ல ஆலோசனைகளை வழங்கியிருக்கின்ற மதுரை புறநகர் மேற்கு முடிய இந்த தொகுதி கல்லுப்பட்டி ஒன்றிய கழக செயலாளர் அருமையண்ணன் ராமசாமி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே எம்ஜிஆர் மன்றத்தினுடைய இணைச் செயலாளர் அண்ணன் ராமகிருஷ்ணன் அவர்களே, அண்ணன் கண்ணன் அவர்களே.
மரியாதைக்குரிய அண்ணன் ராமசாமி அவர்களும் நம்முடைய முன்னாள் சேர்மன் டாக்டர் பாவடியான் அவர்களும் இந்த நிகழ்வையெல்லாம் வழக்கறிஞர் இந்த ஒன்றியத்தை இன்றைக்கு மிக சீரோடும் சிறப்போடும் வழி நடத்துவதற்காக அர்ப்பணித்து உழைத்து வருகிற வழக்கறிஞர் திருப்பதி தெரிவித்துக் கொண்டு தம்பி அஜித் எல்எஸ் அவர்களுக்கும் இப்போ இவ்வளவு பேர் சேர்ந்து உங்களை நேரடியாக சந்திப்பதற்கு நம்முடைய மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரான தண்டரை மனோகரன் அவர்களை வருக வருக வரவேற்று, இந்த நிகழ்வு என்பது அவர் சொன்னதை போல 52 ஆண்டுகால அதிமுக வரலாற்றில் முதல் முறையாக கிளைக்கழகத்தோடு இணையாக செயலாற்றுவதற்கு இந்த பூத் கிளைக்கழகம் அமைக்கப்படுகிறது. அதில் தலைவர், செயலாளர், இணை செயலாளர், துணை செயலாளர், பொருளாளர் என்று 9 பேர்கள். எப்படி கிளைக்கழகம் செயல்படுகிறதோ அதுபோல இந்த கிளைக்கழகம் இனிமேல் அந்த பூத்துக்கு வாக்குச்சாவடிக்கு இங்கே 2 வாக்குச்சாவடி இருப்பதாக நம்முடைய மரியாதைக்குரிய அருமையண்ணன் தங்கம் அவர்களும் மரியாதைக்குரிய நம்முடைய ராமசாமி அவர்களும் டாக்டர் பாவடியான் அவர்களும் பாஸ்கரன் அவர்களும் அண்ணன் திருப்பதி அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள்.
பூத் எண் 278 1026 வாக்குகளும், பூத் எண் 274 902 வாக்குகளும் இருக்கு. நம்ம அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாக எவ்வளவு பேர்த்த நம்ம ஆதரவு திரட்டுறது, எப்படி ஆதரவு திரட்டுறது, நம்ம என்னென்ன சாதனை செஞ்சிருக்கோம், இது சாலைகள் மேம்பாடு, குடிநீர் வசதி, அடிப்படை கட்டமைப்புகள் வசதி, முதியோர் ஓய்வூதியம், அதே போல் டோல்கேட் பிரச்சனை, அதே போல் என்ன கோரிக்கைகள் எல்லாம் மக்கள் வைத்தார்களோ அதையெல்லாம் நம்ம எப்படி நிறைவேற்றணும். புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போது இந்தியாவிலே பொங்கல் பரிசாக 2500 ரூபாய் 2 கோடி குடும்ப அட்டைதாரர். கொரோனா காலத்துல இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் இப்போ 6 மாசம் ஆச்சு சம்பளம் வந்து. நம்ம சட்டமன்றத்துல இது குறித்து தொடர்ந்து போராடுறோம். அவர் கேட்டா மோடி பணம் தரலன்னு சொல்லி அவரு முதலமைச்சர் சாக்கு போக்கு சொல்றாரு. நீட் தேர்வு ஏங்க ரகசியம் வெளியிடலைன்னா அது மோடிக்கு தான் வெளிச்சம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு, வாக்குறுதியை கொடுக்குறாங்க. ஆனா நம்ம எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போது கொரோனான்னு ஒரு தொற்று நோய் வந்துச்சு. படித்த இளைஞர்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். உலகமே ஸ்தம்பிச்சு போயிருந்த போது கூட இந்த 100 நாள் வேலை தடைபடாம சம்பளம் கொடுத்த முதலமைச்சர் நம்முடைய புரட்சி தலைவர் எடப்பாடி. அப்போ நம்மளுடைய கஷ்டத்தை புரிஞ்ச ஒரு தலைவராக புரட்சி தமிழர் எடப்பாடியார் நமக்கு கிடைத்திருக்கிறார். இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கிறார். மிக விரைவிலே உங்கள் ஆதரவோடு மீண்டும் முதலமைச்சராக பதவியேற்கிற காலம் கனிந்து வந்திருக்கு. அப்படி அவர் முதலமைச்சரா அந்த அரியணையில இந்த தமிழ்நாட்டு மக்கள் உட்கார வைக்கிற போது உங்களுடைய பங்களிப்பு இப்போ பூத் எண் 278 1026 வாக்குகள்ல பதிவாகிற வாக்குகள்ல குறைந்தபட்சம் நான் அனைத்து வாக்குகளையும் பதிவு செய்வதற்கு முயற்சி செய்வேன், அல்லது இங்க இருக்கக்கூடிய வாக்குகளை எல்லாம் பதிவு செய்வதற்கு முயற்சி செய்வேன். எத்தனை பேர் களத்துல நின்றாலும் சரி, நான் பொறுப்பேற்றிருக்கிற என்னுடைய வாக்குச்சாவடியில அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரட்டை இலை தான் கூடுதல் வாக்குகளை பெற்று மற்ற கட்சிகள் எல்லாம் பின்னுக்கு தள்ளும் அப்படின்னு உறுதிமொழி எடுத்துக்கிறோம். அதுக்காகத்தான் இந்த விழாவை நம்ம வச்சிருக்கிறோம். அதே போல வாக்குச்சாவடியில 270 உறுதிமொழி இருக்கிற அங்க முதலமைச்சர் அருகில் அவர் அமரணும்னா இங்க திருமங்கலம் சட்டமன்ற உறுப்பினர் ஓட்டு போடணும். அப்போ திருமங்கலம் சட்டமன்றத்துல அதிமுக வெற்றி பெறணும், இரட்டை இலை மலரணும். அதுக்கு நான் என்னுடைய பூத்துல அதிமுகவுக்கு அதிகமான வாக்குகளை பெற்று தருவேன். இப்படி நீங்க உறுதிமொழி எடுத்து தமிழ்நாட்டில் இருக்கிற 234 தொகுதியில இருக்கிற 68,500 வாக்குச்சாவடியிலையும் உங்களை மாதிரி இளம் சிங்கங்கள் தங்கங்கள் பொறுப்பேற்று நான் சார்ந்து இருக்கிற வாக்குச்சாவடியில உறுதியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெற்றி பெறும் என்று நீங்க நிரூபித்து காட்டினா எதிர்த்து எந்த கட்சியும் ஜெயிக்க முடியாது. நீங்க உங்க பூத்துல 1000 ஓட்டு என்ன செய்யணும்? இப்ப இந்த நோட்டீஸை படிச்சு பார்த்தீங்கன்னா விவரம் சொல்லியிருக்காங்க. கடன் எவ்வளவு கூடி இருக்குது, கொடுத்த வாக்குறுதியை என்ன காப்பாத்தல, பெட்ரோல் டீசல் விலையை 5 ரூபா 4 ரூபா குறைக்கிறேன்னாங்க, கேஸ் மானியம் 100 ரூபா தரேன்னாங்க, தரல. இதெல்லாம் இந்த விஷயமெல்லாம் மக்களுக்கு மறந்து போயிடும்னு ஸ்டாலின் நினைக்கிறாரு. பொய்யான வாக்கு, செயல்படுத்த முடியாத வாக்குறுதியெல்லாம் கொடுத்து ஓட்டை வாங்கி முதலமைச்சர் ஆயிட்டாரு. இப்ப செய்யுங்க செய்யுங்கன்னா அவர் செய்ய முடியலங்கிறாரு. சரி, இதே பரவாயில்லன்னா மடிக்கணினி ஏற்கனவே கொடுத்தோம் அதை கொடுங்கன்னா கொடுக்க மாட்டாரு. அப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க, அதான் 1000 ரூபா மாசம் மாசம் கொடுக்குறாருல அப்படின்னு சில பேர் நியாயப்படுத்துறாங்க. 1000 ரூபா கொடுக்கறத யாரும் மறுத்து பேசல. ஆனா 10,000 ரூபா விலைவாசி இன்னைக்கு உயர்ந்து இருக்கிறது தான் இன்னைக்கு மக்கள் சுமையை அதிகப்படுத்தியிருக்காரு, வெளியே குறைக்கல. அதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய யதார்த்தமான சூழ்நிலை. அரிசி விலை 40 ரூபாய்க்கு நமக்கு வித்துச்சுன்னா இப்ப விற்கிற விலை 70 ரூபாய்க்கு விற்கிது. பாமாயில் விலை, எண்ணெய் விலை, வெண்ணெய் விலை எல்லாத்துலேயும் உயர்ந்து போச்சு, வெங்காய விலையிலிருந்து. அப்ப இதை மக்கள்கிட்ட வந்து இப்போ 1026 பேர் நம்ம பூத்தி எண் 278ல 9 பேர் நீங்க நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒப்படைக்கிற போது நீங்க நியாயத்தை சொல்லணும், உண்மையை சொல்லணும். அதை அவங்க கிட்ட சொல்லிட்டோம்னா, ஒரு நீங்க எங்களை கூப்பிடுறீங்க, இங்க வந்து நமக்கு அணுகு சாலை சர்வீஸ் ரோடு போடணும்னு உடனே உங்களோட வந்து உட்காடுறான். ஆலம்பட்டியில கூப்பிடுறாங்க, அங்க சுரங்கப்பாதை அமைக்கணும், உடனே வாங்க, உடனே போய் உட்காடுறோம். இன்னைக்கு 45 லட்சம் ரூபா அதுக்கு சாங்ஷன் பண்ணி அந்த போராட்டத்துல வெற்றி பெற்றிருக்கிறோம்னு சொன்னா உங்களுடைய வேலைக்காரர்களா அந்த பணிகளை நீங்க என்ன எங்களுக்கு அதிகாரம் கொடுத்தீங்களோ அது உங்களுக்காகத்தான் நாங்க பயன்படுத்துறோம். நீங்க 5 வருஷம் நீங்க பாத்தீங்கன்னா நம்ம எவ்வளவு நலத்திட்டங்கள், அரசு நலத்திட்டங்கள், அதே போல கட்சி ரீதியா நலத்திட்டங்கள் எல்லாம் செஞ்சோம். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடியவங்க ஆளுகிற கட்சியா இருக்கிறவங்க அவங்க குடும்பத்தை தான் பாக்குறாங்களே ஒழிய தமிழ்நாட்டு பிள்ளைகளுடைய குடும்பத்தை பார்க்கல. உதயநிதி ஸ்டாலினை கூட்டு வந்து பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டாரு, அவருக்கு மெஜாரிட்டி இருக்கு, உட்கார வைக்கிறாரு. ஆனா என்ன விதத்துல இது நியாயம்? இப்ப ஜனநாயகத்துல வந்து சாதாரண நமக்கெல்லாம் என்ன அதிகாரம் இருக்கு? அவரு அவர் பிள்ளையும் எல்லாரும் வந்து இன்னைக்கு உட்காந்துட்டாங்கன்னா நம்மளை போன்ற சாமானியர்களுக்கு எதிர்காலமே இல்லாம போயிடும். ஆகவேதான் இந்த 9 பேர்கள் நான் தேர்வு செய்யப்பட்டிருக்கிற இந்த வாக்குச்சாவடியில எவ்வளவு முயற்சிகள் எடுத்தாலும் எத்தனை பேர் களத்தில் நின்றாலும் அவர்களையெல்லாம் பின்னுக்கு தள்ளிவிட்டு இங்கே இரட்டை இலையை அதிக வாக்குகளை பெற்றுத் தருவேன் என்ற உறுதிமொழி.
இந்த ஒரிஜினல் தீர்மானமாக நாம் இன்றைக்கு உரிமை குரல் எழுப்ப வேண்டும். நம்ம உரிமை பாதிக்கப்பட்டிருக்குது, இன்னைக்கு ஜீவாதார உரிமை பாதிக்கப்பட்டிருக்குது, விலைவாசி உயர்ந்து போச்சு, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, மின்சார கட்டணம் உயர்ந்து போச்சு, சொத்து வரி உயர்ந்து போச்சு, டாஸ்மாக்ல 40,000 கோடியை கொள்ளையடிச்சிட்டாங்க, பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்குறேன்னு சொல்லி, இப்படி பல விஷயங்கள் இருக்கு. அதை நீங்க மக்களிடத்துல பேசணும். இதுதான் திண்ணை பிரச்சாரமா அந்த தகவலை கொண்டு போகணுன்றதுக்காகத்தான் உங்களை நியமனம் செய்யப்பட்டிருக்கிறது. இன்றையிலிருந்து இந்த 2 வாக்குச்சாவடியிலும் அதிமுகவுடைய கட்சியினுடைய பாதுகாவலராக இன்னும் ஒருபடி மேலே காவல் தெய்வமாக நீங்கள் தான் இருந்து காப்பாற்றி தர வேண்டும் என்று உங்களை வணங்கி கேட்டுக்கொண்டு அப்படியே அந்த வாக்காளர்களை போய் உட்கார்ந்து சந்தித்து எந்த விளம்பரம் இல்லாம உட்கார்ந்து பேசி நியாயத்தை எடுத்து சொல்லணும். வாழ்த்துக்கள். இந்த பூத்து கிளைக்கழகம் அங்கீகரிக்கப்பட்டு அவர்களுக்கு இன்றிலிருந்து பொறுப்பு வழங்கப்படுகிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் மிக சிறப்பாக இந்த கட்சியில உங்களுக்கு இன்னைக்கு பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த பொறுப்பு உங்களுக்கு தீர்மான புத்தகத்தின் வடிவத்தில் கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் தலைமை கழகத்திலிருந்தும் உங்களுடைய விலாசத்தோடு அங்கே அனுப்பப்படும். எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் பொதுச் செயலாளர் யாரிடத்தில் வேண்டுமானாலும் பேசுவார். ஆகவே நீங்கள் இன்றிலிருந்து உங்களுடைய பூத்துல தெளிவா இருக்கணும். 1000 ஓட்டு இருக்குதுன்னா நமக்கு ஆதரவா யார் இருப்பா, நமக்கு நடுநிலையா இருக்கிறவங்க யாரு, இளைஞர்கள் எவ்வளவு பேரு, மகளிர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க, அதே போல மூத்தவங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, இந்த விவரங்கள் எல்லாம் நீங்கள் சேகரித்து நமக்கு நிறைய நாள் இருக்கு. அதனால நம்ம ஹரிபரியா செய்யணும்னு அவசியம் இல்லை. ஒரு கோஆர்டினேட் பண்ணி செயலாளர் வந்து கோஆர்டினேட் பண்ணி அவங்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுப்போம், எப்படி வேலை செய்யணும்னு சொல்லுவோம். நம்ம கையில் வச்சுங்க. இப்போ டெல்லியிலேருந்து வந்து இப்போ நம்ம இருக்கும்போது தான் இப்போ அவங்க அதை செய்ய மாட்டாங்க. அதுதான் போராட்டம்.
தொகுதியின் செல்லப்பிள்ளையுமான மாண்புமிகு நமது சிலார்பட்டி கிராமத்தில் உள்ள பூத்திற்கு கிளைக்கழகம் அமைப்பதற்காக மரியாதைக்குரிய அண்ணன் தண்டரை மனோக்குரிய சகோதரர்.
விதமாக திட்டங்களை இங்கே வழங்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் இப்போது நாம் எதிர்கட்சியாக இருந்தாலும் கூட உங்களுடைய உரிமைகளுக்காக தொடர்ந்து சட்டமன்றத்திலே உங்களுக்காக போராடி வருகின்ற இயக்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற 68,500 வாக்குச்சாவடிகள் இருக்கிறது. இங்கே எப்படி 279 வாக்குச்சாவடிக்கு 9 பேர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்களோ அதே போல நம்முடைய கிளைக்கழகம் எப்படி இதோடு செயல்பட்டு வருகிறதோ, இப்போ இங்க 9 பேர் இருக்கிறாங்க. இந்த 730 பேர்ல வாக்களிக்கக்கூடியவர்கள் இந்த பூத்தை திறந்து எண்ணுகிற போது எத்தனை பேர் களத்தில் இருந்தாலும் கேட்டா முதலமைச்சர் என்ன சொல்றாரு, நீங்க அங்க கேளுங்கன்றாரு. எங்க கேட்கறது? நீங்க முதலமைச்சர். இதே உங்களுக்கு படித்த இளைஞர்கள் இங்க இருக்கீங்க, உங்களுக்கு தெரியும், கொரோனா காலத்துல உலகமே ஸ்தம்பிச்சு போச்சு. எங்க கிளைச்செயலாளர் முனியாண்டி, எங்க கிளைச்செயலாளர் சுதா அவங்களும் என்ன சொன்னாங்க, 100 நாள் வேலை திட்டத்திலே தடைபடாமல் நடக்க வேண்டும், அவர்களுக்கு சம்பளம் வழங்க வேண்டும் என்று உலகம் ஸ்தம்பித்து இருந்தாலும் இந்த கம்மா வேலைக்கு தடையில்லாமல் சம்பளத்தை கூட தர மாட்டாரு. அவரு சம்பளம் வாங்காம இருப்பாரா? அப்புறம் எப்படி சாப்பிட முடியும்? இப்ப அடிப்படையில ஒரு போராட்டம் பண்றோம்ன்றாங்க. எதுக்கு போராட்டம்? எதிர்கட்சியா இருக்கிற நம்ம போராட்டம் நடத்தலாம், முதலமைச்சர் எதுக்கு போராட்டம் நடத்தணும்? அவர் உத்தரவு காலையில எந்திரிச்சு ஒரு உத்தரவு போட்டு டெல்லி மோடி எப்ப வேணாலும் பணம் கொடுக்கட்டும், டெல்லி சர்க்கார் எப்ப வேணாலும் கொடுக்கட்டும், எங்க மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் வாடக்கூடாது, வதங்கக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது, கண்ணீர் வடிக்கக்கூடாது, 100 நாள் வேலை சம்பளத்தை உடனே கொடுங்கன்னு ஒரு உத்தரவு போட்டா, முதலமைச்சர் உத்தரவு போட்டா கொடுக்க மாட்டாங்களா? அப்படி கொடுக்க உங்களுக்கு முடியலன்னா நீங்க விலகிக்கங்க. எடப்பாடியார் முதலமைச்சராக வந்து இந்த மக்களுக்கு கம்மா வேலைக்கு எல்லா சம்பளத்தையும் கொடுப்பாரு. இது சாதாரண விஷயம். நீங்க இப்ப கேஸ் மானியத்தை 100 ரூபா குறைக்கிறீங்க, பெட்ரோலை குறைக்கிறீங்க, டீசலை குறைக்கிறோம், அதுக்கு 4 ரூபா குறைக்கிறோம், இதுக்கு 5 ரூபா குறைக்கிறோம், இதுக்கு 100 ரூபா, அதெல்லாம் வாக்குறுதி நிலுவையில் இருக்குது. கல்வி கடன் ரத்துன்னு சொன்னீங்க, அது நிலுவையில் இருக்குது. வேலை வாய்ப்பு 50 லட்சம் தரேன்னீங்க, அது நிலுவையில் இருக்கு. அதை கேட்கல. அது எப்ப நீங்க செஞ்சு கொடுங்க. சம்பளம் கொடுத்தாதானே சாப்பிட முடியும். நீங்க வேலை பார்த்துட்டு சம்பளம் வாங்காம போவீங்களா? அப்ப இது ஒரு அடிப்படையான தேவையை கூட ஒரு முதலமைச்சர் தீர்வு காண முடியல. டீச்சருக்கு சம்பளம் கொடுக்கல, கேட்டா மத்திய அரசு கல்விக்கு நிதி தரலங்கிறாரு. ஆகவேதான் இன்றைக்கு ஒரு மக்கள் வந்து ஒரு ஆட்சி மாற்றத்திற்கு தயாராகிவிட்டார்கள்.
நோட்டீஸை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா எல்லா விவரமும் தெரியும் உங்களுக்கு. அதுல எல்லா விவரமும் சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு ஆனா அங்க போய் பாட்டிலுக்கு 10 ரூபா கொடுக்குறாரு, கூடுதலா கொடுக்குறாரு. அப்ப இதெல்லாம் வந்து ஒரு முடிவு கட்டணும். மின்சார கட்டணம் 8 வருஷமா நாங்க இருக்கும்போது உயர்த்தவே இல்லை. இன்னைக்கு வந்த உடனே உயர்த்திட்டாரு. கேட்டா மத்திய அரசுங்கிறாரு. சொத்து வரியை உயர்த்திட்டாரு. ஏன்னா சாக்கடை வரி, குப்பை வரி கூட உயர்த்தி விட்டாரு. நீங்க நினைக்கலாம் மொட்டை மொட்டை உதயகுமார் இதை எங்களுக்கு தெரியும் தம்பி.
அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க முப்பெருந்துறை அமைச்சரும் தமிழக அனைத்துலக எம்ஜிஆர் மன்றத்தினுடைய துணை செயலாளருமான புதிதாக பொறுப்பேற்க வருகை புரிந்திருக்கின்ற பூத் கிளைக்கழக
முருகேசன் அவர்கள், அழகர்சாமி அவர்கள், சந்திரன் அவர்கள், முத்துக்குமார் அவர்கள், சிலார்பட்டியில கோபிநாயக்கன்பட்டி, செங்குளம், சின்ன முத்துலிங்கபுரத்தில் 281வது வாக்குச்சாவடி. இதில் 1137 வாக்குகள் இருக்கிறது. ஆண் வாக்காளர்கள் சம்பளம் தரல. இப்போ ஒரு முதலமைச்சர் அதிகாரத்தை கையில வச்சிருக்கிறவரு, நிதி அமைச்சரை கையில வச்சிருக்கிறவரு, அவர் உடனே போராட்டம்னு பிரச்சனையை திசை திருப்புறாரே தவிர பிரச்சனைக்கு தீர்வு காணல. இப்ப எம்எல்ஏவா, முதலமைச்சரா, அமைச்சரா வேலை பார்க்குறாங்க. 6 மாசமா அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கலன்னா அவங்க பிள்ளை குட்டி என்ன ஆகும்? அதை சிந்திச்சு பார்க்கணுமா வேணாமா? டெல்லியில இருந்து பணம் வரலன்னு சொல்லி அமைச்சருக்கு வந்து நாங்க சம்பளம் கொடுக்கல, டெல்லியில இருந்து பணம் வரல அப்படின்னு சொன்னா அமைச்சர் கேட்பாரா?
இன்னைக்கு உங்ககிட்ட கேட்போம்னு தான் நினச்சோம். 15 வாரம் நிற்கிது. சொல்லுவோம்.
எம்எல்ஏ கேட்பாங்களா?
சொன்னா தான் தெரியும்.
அப்ப அப்பாவி மக்கள் மீது கருணை இல்லாத, கரிசனம் இல்லாத ஒரு அரசு. இதே மாதிரிதான் விலைவாசி உயர்வு. பள்ளிக்கூடத்துல இப்ப ஆசிரியருக்கு சம்பளம் கொடுக்க முடியல, கேட்டா டெல்லியில இருந்து பணம் வரலன்னு சொல்றாங்க. அப்ப ஏன் இதை நான் உங்ககிட்ட சொல்றேன்னா, இப்ப இருக்கிற அரசு மக்கள் மீது அக்கறையோடு இல்லை. அதனால இந்த விவரத்தை மக்கள்கிட்ட போய் சொல்லணும். இங்க இருக்கிற தண்டரை மனோகரன் பொறுப்பாளரோ, இங்க இருக்கிற நம்முடைய பொறுப்பாளர் ராமகிருஷ்ணனோ, இங்க இருக்கிற ராமகிருஷ்ணனோ, இங்க இருக்கிற பாஸ்கரன் வழக்கறிஞரோ, டாக்டர் பாவடியானோ, திருப்பதியோ, ராமசாமியோ சொல்ல முடியாது எல்லா நேரங்கள்லையும். இந்த 1137 பேரை பார்க்கணும்னா அந்த உங்க 9 பேர்னாலதான் முடியும். அவங்ககிட்ட உண்மையை சொல்லணும். கரண்ட் பில்லு நம்ம இருக்கிற போது ஏற்றவே இல்லை, 8 வருஷமா ஏத்தலை, அவங்க வந்து ஏத்திட்டாங்க. அதே போல நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய சொத்து வரி உயர்த்திட்டாங்க. இப்ப இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு என்னன்னு உங்களுக்கு தெரியும். காவல்துறைக்காரங்களுக்கே பாதுகாப்பு இல்லை.
ஒரு காவல்துறையுடைய ஏட்டை வந்து உசிலம்பட்டியில கல்லம்பட்டிக்காரர் அவரை வந்து படுகொலை பண்றாங்க, ரவுடி வந்து படுகொலை பண்றாங்க. எங்க போச்சு பாதுகாப்பு? நம்ம உயிருக்கு பாதுகாப்பு அவங்க நினைச்சா அவங்க உயிருக்கே பாதுகாப்பு இல்லை. அப்போ அது இந்த அரசு என்ன செய்யுது? செயல்படாத அரசாக இருக்கு. தமிழ்நாட்டு மக்களுக்கு அநீதி விளைவிக்கப்படுது. அதுக்காகத்தான் இந்த 9 பேர்கள் தேர்வு செய்யப்படுகிற 9 பேர்கள் இந்த பூத்துல பொறுப்பேற்றுக்கிறோம். எப்போது தேர்தல் வந்தாலும், எத்தனை பேர் களத்தில் நின்றாலும், எத்தனை சின்னம் களத்தில் நின்றாலும், எங்களுடைய சிலார்பட்டியில 286 பூத்திலே இரட்டை இலை தான் வெற்றி பெறும் என்கிற ஒரு உறுதியை நீங்கள் கொடுக்கணும். இப்ப நம்ம ஆளுகிற கட்சியார் தொடர்ந்து உங்களுக்காக உழைக்கிறோம். ஆகவே உங்களுக்காக உழைக்கக்கூடியவங்க, உங்களுக்காக பாடுபடக்கூடியவங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அம்மாவின் பிள்ளைகள். ஆகவேதான் இந்த எடப்பாடியார் முதலமைச்சர் ஆவதை யாராலும் தடுக்க முடியாது. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவை வளர்த்து வைத்துக்கொள்ளணும். தேர்தல் நேரத்தில் அவங்ககிட்ட போய் உரிமையோடு கேட்கணும். உங்களுக்கு அதுக்கு தேவையான பயிற்சிகளையும் நம்ம வழங்குவோம். வரும்போது அந்த காலத்துல என்னைக்கா சம்பளம் இல்லாம இருந்திருக்கீங்களா?
இல்லாம இல்ல, நீங்க இருக்கீல்ல, இப்ப சம்பளம் கூட வர மாட்டேங்குது எங்களுக்கு.
இப்ப நாங்க தொடர்ந்து அங்க வலியுறுத்த கேட்டா டெல்லியில இருந்து வரல, அங்க இருந்து வரல, அதுல இருந்து வராரு. நான் என்ன சொல்றேன், அவர் எப்ப வேணாலும் அனுப்பட்டும், நீங்க சம்பளம் வாங்காம இருந்தீங்களான்னு கேட்கிறேன். 6 மாசம் ஆச்சு, அதெல்லாம் இருக்குது.
நீங்களே எப்படினாலும் சொல்லி அனுப்பி வைங்க.
இப்ப திரும்பவும் அதுக்கு தான் ஒரு இப்ப அவங்க சும்மா ஒரு மத்திய அரசு மோடியை கண்டிச்சு ஒரு போராட்டம் பண்ணாங்க. இப்ப நம்ம போராட்டம் பண்றதுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறோம். எப்படியாவது வந்து மத்திய அரசு எப்போ வேணாலும் கொடுக்கட்டும், மோடி எப்போ வேணாலும் கொடுக்கட்டும், நீங்க உத்தரவு போடணும். இப்ப நம்ம கொரோனா நடந்துச்சு, டெல்லியில இருந்து நமக்கு வந்துங்களா? வரல. ஆனா நம்ம வேலை தடை இல்லாம கொடுத்தோம்ல, அந்த இதெல்லாம் சொல்றேன். அதுதான் அதுதான் அதுக்காக தான் அதுதான் சரி, ஒண்ணும் இல்லை. அதனால சீக்கிரத்துல ஒரு விடிவு காலம் பிறக்கும். ரொம்ப தீவிரமா இந்த பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது. விடமாட்டான், எங்களை குண்டு கட்டா தூக்கி வெளியே போடுறாங்க. அதனால எல்லாம் பார்த்துக்கோங்க. எத்தனை பேர் நீங்க வேலை செய்றீங்க? 12 பேரா? அது தெரியும் எனக்கு. இல்ல கால் பட்ட சம்பளம் இருக்குல்ல, போகணும். அங்க போய் உங்களுக்காக உழுது என்னைய 5 பேரை சேர்த்து தூக்கிட்டு போறாங்க. டிவியில பாத்தீங்களா? வாங்க. வாங்க.
நமது அமைச்சர் திருமங்கலம்
சீனிவாசகன், வீரசிங்கம், பவுன்ராஜ், முனியசாமி, கந்தசாமி, சிவா, சுப்புராஜ், பாண்டி, கந்தசாமி, குருகிருஷ்ணன் அவர்களும் பாலசுப்ரமணியம் நிகழ்ச்சியில காலையிலிருந்து பல்வேறு கிராமங்களில பல்வேறு வாக்குச்சாவடிகளுக்கு 310 வாக்குச்சாவடியில மட்டுமல்ல, நமக்கு தமிழ்நாடு முழுவதும் 234 சட்டமன்ற தொகுதியில 68,500 வாக்குச்சாவடியில இது போன்ற பொறுப்பாளர்களை நியமிக்கிறோம். இப்போ மற்ற பொறுப்பாளர்லாம் என்னன்னா தேர்தலோட முடிஞ்சு போயிடும். இது அப்படி அல்ல. உங்களுக்கு தீர்மான புத்தகம் தலைமை கழகத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போது நம்ம இதை ஜெராக்ஸ்ல நம்ம ஃபுல்லப் பண்ணிருக்கிறோம். இந்த தீர்மான புத்தகத்துல இது ஒப்புதல் வழங்கின உடனே இந்த தீர்மான புத்தகத்துல பூர்த்தி செய்து நாம் அன்றாடம் நடக்கிற அந்த மினிட் நோட்டு என்னென்ன தீர்மானங்களை நாம் முன்மொழிந்து என்னென்ன பணிகளை செய்திருக்கிறோம் என்பதை இதில் பதிவு செய்து கொள்ள வேண்டும். அவை இப்போ எதற்காக இந்த தேர்தல் வியூகத்தை நாம் செய்கிறோம் என்று சொன்னால், வருகிற தேர்தலிலே எத்தனை பேர் களத்திலே நின்றாலும், எத்தனை சின்னங்கள் களத்திலே நின்றாலும், இந்த 280வது முருகனேரியில இந்த செங்கலம் ஊராட்சியில இரட்டை இலை தான் வெற்றி பெற வேண்டும் என்கிற அந்த உறுதியை நீங்கள் தெரிவிக்க வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், வருகிற போது கூட ஒரு 50 மூத்த வயதானவங்க நின்றாங்க. இந்த கம்மா வேலை 6 மாசம் ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்காகத்தான் நாங்கள் சட்டமன்றத்தில் போராடுறோம். அவர் டெல்லியிலேருந்து பணம் வரலன்னு சாக்கு போக்கு சொல்றாரு. நீங்க தானே தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர். நாங்கள் டெல்லியில போய் வேலை பார்த்தோம், தமிழ்நாட்டில் தானே வேலை பார்த்தோம். அப்ப தமிழ்நாடு முதலமைச்சர் தானே சம்பளம் கொடுக்கணும்னு நாங்கள் சட்டமன்றத்தில் உங்களுக்காக பேசுறோம். பேசுனா எங்க குண்டு கட்டா தூக்கி வெளியே போட்டுறாங்க. அது என்னைய 4 பேர் சேர்ந்து தூக்கி வெளியே தூக்கி போடுறாங்க. டிவியில நீங்க பார்த்துருப்பீங்க டிவியில. அப்ப இந்த நிலைமை என்ன, எதுவுமே கேட்க முடியல சட்டமன்றத்துல, எதுவும் செய்யவும் மாட்டுறாரு. அப்ப இப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சர் நமக்கு தேவையில்லை. கொரோனா காலத்திலே கூட உலகமே ஸ்தம்பிச்சிருந்த போது கூட இந்த கம்மா வேலையிலே தடையில்லாமல் சம்பளம் கொடுத்த முதலமைச்சர் நம்முடைய Puratchi tamilar எடப்பாடியார் அவர்கள். பொங்கல் பரிசு 2500 ரூபாய் கொடுத்தோம். இப்போ அவங்க எந்த இதுலையும் அக்கறை செலுத்துறது இல்லை. இந்த மாத்திரை மருந்து வாங்குறது அவசியமா இந்த கம்மா வேலை சம்பளம் தான் நமக்கு வாழ்வாதாரம். இப்போ கரண்ட் பில்லை கூட்டியாச்சு, விலைவாசி உயர்ந்து போச்சு, சொத்து வரி உயர்ந்து போச்சு, எதுவும் சட்டம் ஒழுங்கு நமக்கே பாதுகாப்பு இல்லை. ஸோ இதெல்லாம் மக்களிடத்துல சொல்றதுக்குரிய இந்த 9 நம்முடைய இராணுவ சிப்பாய்களை தேர்வு செஞ்சிருக்கிறோம். ஆகவே உங்கள் அன்புக்கு ஆதரவா நீங்க வாக்குகளை பெற்றுக்கோங்க.
அமைப்பது சம்பந்தமாக.
சரஸ்வதி அவர்களும் மாரீஸ்வரி அவர்களும் உருவாக்கி கொடுத்திருக்கிற தாதன்குளம் கிளைக்கழக சாவடிகளும் உங்களை போன்ற பொறுப்பாளர்களை நியமனம் செய்து வருகின்ற கண்ணன் அவர்களும் பொன்ராஜ் அவர்களும் ஜெயராஜ் பாண்டியன் அவர்களும் கணேசன் ஆண்டி பழனிசாமி சக்களுக்கு 100 நாள் கம்மாய் வேலை சம்பளத்தை கூட இந்த அரசு 6 மாத காலமாக நிறுத்தி வைத்திருக்கிறது என்று 96 வாக்காளர்கள் சந்திக்கிறோம். முதலமைச்சர் பதவியிலே உட்கார்ந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவேதான்.